ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Nifty Times Now. Friends, நம்ம இந்த வீடியோவில் ஒரு நியூ இண்டிகேட்டரை பற்றி பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஏஎஃப்எல் கலெக்ஷனில் வந்து அப்படியே வரிசையாக பார்த்துட்டு வரும்போது இந்த இடத்துல பாருங்கள், gift to all intraday A F L அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இண்டிகேட்டர் கொடுத்துருக்காங்க. இந்த இண்டிகேட்டரை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இண்டிகேட்டரில் வந்து ரெண்டு விஷயம் பார்க்க போகிறோம். இதில் நமக்கு தேவையில்லாத பாயிண்ட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு நமக்கு தேவையான ஒரு சில பாயிண்ட்டை வந்து ஆட் பண்ணி வைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த இண்டிகேட்டருக்குள்ளே என்ன ஒளி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுவும் நம்ம வந்து வெளியே கொண்டு வரலாம். இது ஒரு பெஸ்ட்டு இன்ட்ராடே ட்ரேடருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு இண்டிகேட்டரு. அது மட்டும் இல்லாமல் பிகினருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான இண்டிகேட்டரு. அதனால் இந்த இண்டிகேட்டரை பற்றி உங்களுக்கு நான் இப்போது எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதில் பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாக இதுதான் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏடிஆர் லைன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த எல்லோ கலரில் இருக்கக்கூடியது வந்து ஏடிஆர் லைனு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த red colour moving average, blue colour moving average, green colour moving average, இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா இஎம்ஏ தான். இது மூணுமே இஎம்ஏ தான். இப்போ இதுக்குள்ளே ஒரு பை அண்டு செல் சிக்னல் எல்லாமே சேர்ந்து கொடுத்துருக்காங்க. டிஃபால்ட்டாகவே இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். இருந்தாலும் நான் என்ன பண்ணுறேன்னா இதோட ரைட் கிளிக் பண்ணிவிட்டு இதோட பேராமீட்டர் எப்படி செட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்குறேன். இந்த பேராமீட்டருக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏடிஆர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது சூப்பர் ட்ரெண்ட் ஆன் ஆஃப் கொடுத்துருக்காங்க. இந்த ஆன் ஆஃப் பண்ணிங்கன்னா எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லை, சரிங்களா? இப்போ அதனால் நான் இதை வந்து ஓகே கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு ரைட் கிளிக் பண்ணிவிட்டு இதோட ஃபார்முலாவை வந்து எடிட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வச்சுக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதில் முக்கியமான பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏடிஆர் நான் வந்து ரிமூவ் பண்ணிடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஸ்விங் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை மட்டும் நான் வந்து டெலிட் பண்ணிவிட்டு நான் இப்போது சேவ் கொடுக்குறேன். இப்போ பாருங்கள், உங்களுக்கு இந்த ஏடிஆர் மட்டும் ரிமூவ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா இந்த target stop loss buy price கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுவும் நமக்கு வந்து தேவையில்லை, நான் வந்து ரிமூவ் பண்ணிடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், மேலே பாருங்கள், இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் நான் வந்து செலக்ட் பண்ணி டெலிட் பண்ணிவிட்டு சேவ் கொடுத்துக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், அந்த stop loss, target, buy price இது மூணுமே நமக்கு ரிமூவ் ஆகிடுச்சு. இப்போ இதில் முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை கொஞ்சம் ஜூம் இன் பண்ணிக்கிட்டேன். ஜூம் இன் பண்ணிக்கிட்டு இப்போ இதில் நமக்கு முக்கியமான ஒரு இண்டிகேட்டர் வந்து ஒளி வச்சுருக்காங்க. அதாவது சூப்பர் ட்ரெண்ட் வந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க. அதை நம்ம வந்து எடுத்து விட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், லாஸ்ட்டாக உங்களுக்கு சூப்பர் ட்ரெண்ட் இருக்குது. இதை வந்து ரிமூவ் பண்ணி வச்சுருக்காங்க. நான் என்ன பண்ணுறேன்னா இதை எடுத்து விட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நான் வந்து சேவ் கொடுக்குறேன். உங்களுக்கு பாருங்கள், இதுக்குள்ளே ஒரு சூப்பர் ட்ரெண்டு உள்ளுக்குள்ளே வந்துடுச்சு. இப்போ இதில் பாருங்கள், நமக்கு ரெண்டு இண்டிகேட்டர் இருக்குது. ஒன்று இந்த சூப்பர் ட்ரெண்ட் இருக்குது, இன்னொன்று வந்து மூவிங் ஆவரேஜ் இருக்குது. இந்த சூப்பர் ட்ரெண்டில் பை வந்ததுன்னா நமக்கு பை கொடுத்துக்குது, அதேமாதிரி செல் வந்தாலும் செல் கொடுத்துக்குது. அதே மாதிரி பை சிக்னல் வரும்போது க்ரீன் கலராகவும் செல் சிக்னல் வரும்போது ரெட் கலராகவும் இந்த கேண்டிலே நமக்கு வந்து மாறிடுது. அதனால் பிகினருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது இந்த மூவிங் ஆவரேஜ் இருக்குது இல்லையா, இது வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதனால் அதை மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மூவிங் ஆவரேஜ் வந்து ஆல்ரெடி இஎம்ஐ தான் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த இஎம்ஐயோட பீரியட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா பாருங்கள், உங்களுக்கு வந்து தேர்ட்டி ஃபோர் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த தேர்ட்டி ஃபோர் அப்படின்றத நான் என்ன பண்ணுறேனாக்கா டுவெண்ட்டின்னு சொல்லி மாற்றிக்கிறேன். தேர்ட்டி ஃபோர் அப்படின்றத டுவெண்ட்டின்னு சொல்லி மாற்றிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டுவெண்ட்டி அப்படின்னா ஃபஸ்ட்டு பாருங்கள் இஎம்ஏ ஒன்று கொடுத்துருக்காங்க. இதோட ஃப்ரீக்வன்சி வந்து ஹை ப்ரைஸை வந்து செலக்ட் பண்ணி எடுத்திருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கேண்டிலோட ஹை ப்ரைஸை மட்டும் எடுத்து அதோட டுவெண்ட்டி டேஸ் இஎம்ஏ மூவிங் ஆவரேஜாக நமக்கு கொடுக்கும். அதுதான் இதோட இந்த ரெட் கலரு. அதுக்கும் அடுத்தபடியாக இருக்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த லோ ப்ரைஸ் வந்து எடுத்திருக்காங்க. இந்த லோ ப்ரைஸ் எடுத்திருக்காங்க, அதுதான் இந்த க்ரீன் கலர் லைனு. அதுக்கும் சென்டராக உள்ளது பார்த்திங்கன்னா இஎம்ஏ வந்து க்ளோஸ் ப்ரைஸ் எடுத்திருக்காங்க. அதுதான் இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த ப்ளூ கலர் லைன். சரிங்களா? இப்போ நான் சேவ் கொடுக்கும்போது இது பாருங்கள் அட்ஜஸ்ட் ஆகும். ஓகே, இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு சேவ் கொடுக்கும்போது அட்ஜஸ்ட் ஆகிருக்கு. ஓகேவா? இப்போ இது பார்த்திங்கன்னா ஒரு பிகினராக வரவங்களுக்கு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான இண்டிகேட்டரு. ஏன்னா நம்ம இந்த ட்ரெண்டு எப்படி போகுன்றதை ப்ரெடிக்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸி உங்களுக்கு. இப்போ அப் ட்ரெண்டில் இருந்த மார்க்கெட் பாருங்கள், உங்களுக்கு சேம் டைம் வந்து உங்களுக்கு இந்த ஏரோ மார்க்கும் செல் கொடுக்குது. அதே சேம் டைம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மூவிங் ஆவரேஜும் செல் கொடுக்குது. அதே சேம் டைம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த சூப்பர் ட்ரெண்டுமே உங்களுக்கு பை செல் கொடுக்குது. ஸோ இது ஒரு பிகினருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு இண்டிகேட்டராக இருக்கும். இப்போ நீங்கள் போயிட்டு ரைட் கிளிக் பண்ணிவிட்டு பேராமீட்டரில் செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ இந்த சூப்பர் ட்ரெண்ட் ஆன் ஆஃப் கொடுத்தீங்கன்னா பாருங்கள், இந்த சூப்பர் ட்ரெண்ட் வந்து உங்களுக்கு ஒர்க் ஆகும். ஓகேங்களா? இது ஆஃப்லேயே இருந்தால் பெட்டராக இருக்கும், ஏன்னா பார்க்கறதுக்கு ஒரு டீசெண்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.